4 பல் 4 பல்லில் கருப்பு சட்டையில் ஒரு மாடுங்க, செவலையில் ஒரு மாடுங்க. ரெண்டுமே தலையீத்து கிடாரிகள் இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 4 4 பல்லில் தலையீத்து கிடாரியில் மாடு பார்க்குறவங்களுக்கு செவலையில் ஒரு மாடு, கருப்பு சட்டையில் ஒரு மாடுங்க. 5-6 ஈத்துக்கு தெளிவாக வச்சு கறக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடிகாம் சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரெண்டுமே குறை சொல்ல முடியாதுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. ரெண்டு மாடுகள் ஒரு மீடியமான மாடு, ஒரு நல்ல பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. ரெண்டு மாடு சேர்த்திங்க ஜோடி கறவையாக ஒரு தலைச்சனுக்கே ஒரு 25லேருந்து 26 லிட்டர் கறக்குங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு நாள் கறவை திறனாக 25லேருந்து 26 லிட்டர் கறவை வருங்க. லட்சக்கணக்கில் மாடு போட்டு பணம் வாங்கி 20 லிட்டர் 25 லிட்டர் கறக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இப்படி ரெண்டு மாடு எடுத்து ஒரு 4 முதலாக பண்ணிக்கோன்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. ரெண்டுமே 4 4 பல்லில் ஒரு 10 வருஷத்துக்கு தெளிவாக வச்சு கறக்கலாங்க. ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. நல்லா மடியாமல் சுத்தத்தில் தெளிவாக இருக்குங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லைங்க. தெளிவான கிடாரி. கருப்பு சட்டையில் செவலையில் பார்க்குறவங்க தாராளமாக எடுங்க. நீங்கள் அப்படியே ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் ரெண்டு மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இல்லை ஒரு மாடு செப்பரேட்டாக வேணால் எடுத்துக்கலாங்க. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி தாராளமாக வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பார்க்க மாதிரி இருந்தாலும் நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்காது. நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாக பார்க்கக்கூடிய இந்த கருப்பு சட்டை கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு இது நிறை மாதம் சனியாக்குதுங்க. இது கன்று போகிறக்கு டெலிவரிக்கு ஒரு 15 நாள் டைமுங்க. கிடாரி நடையில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மாடை பொறுத்த வரைக்கும் குறுங்கைங்காலுங்க. குறுங்கைங்காலில் 4 பல்லில் கருப்பு சட்டையில் சூப்பரான கிடாரிங்க. நல்ல எந்த ஒரு வெயில் ஏரியாவுக்கு செட் ஆகுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்ல ஜாதியில் நல்ல கிடாரிங்க. சுழி சுற்றுதல் தெளிவாக இருக்குது. சுழியை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. ஆனால் மடிகாம்பு சுற்றுலையும் தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி எப்படி வருங்க. மடி ஃப்ரண்டில் எந்த அளவுக்கு போது வரும், மின்னுக்கு எந்த அளவுக்கு போது வரும், இப்போ அதாவது பின்னாடியும் அதே அளவுக்கு வருங்க. இன்னும் ஒரு வாரத்தில் நல்லா மடி வச்சுருங்க. 15 நாளில் மாடு கண் போட்டுக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு 12லேருந்து 13 லிட்டரு கறவைக்கு பயப்பட தேவையில்லைங்க. அடுத்தடுத்த இதுக்கு மாடும் பெருசாகுங்க, கறவையும் கூடி வருங்க. மாடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அழுத்தமான மாடு இருந்தாலும் நல்லா கறவையில் நோட்டமான மாடுங்க. உடம்பு நைஸுங்க. நல்லா மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மேப்பு மேனியில் தெளிவான கிடாரிங்க. ஒரு எலும்பு கூட தெரியாத அளவுக்கு நல்ல வளர்ப்பில் நல்ல வளர்ப்புங்க. நல்லா பேக் வெயிட் ஆட்டு, நல்லா முதுகு வளமாகட்டு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு ஏவரேஜான பட்ஜெட்டில் மாடு பார்க்க ஏவரேஜான பட்ஜெட்டில் நல்ல கறவை திறன் மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. 4 பல்லில் நல்ல கருப்பு சட்டையில் வாங்கி ஒரு 5-6 இதுக்கு தெளிவாக வச்சு கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு பண்ணுங்கள். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. லேடிஸ் யார் வேணால் பிடிச்சிக்கலாம். உடம்புல எங்கே எப்படி கைதட்டு நீனாலும் கிடாரி நல்லா குணமாக இருக்குங்க.
இப்போ 4 காம்பு கருங்காமல் பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவான கிடாரிங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்துன்னா நான் நோடத்துக்கு இன்னும் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் இடத்துல நம்ம இடத்துல வந்து ஒரு 10-15 நாள் நிற்கும்போது மடி நல்லா வந்து செட்டாகி கன்று போடும்போது மாடு கறவையில் 100% ஃபெயிலியர் ஆகாதுங்க. எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கருப்பு சட்டையில் நல்ல வீட்டுக்கு அழகான லட்சணமான கிடாரியை பார்க்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. இன்னொரு மாடும் இருக்குதுங்க. அது 4 பல்லு செவலையில் இருக்குதுங்க. நீங்கள் அப்படியே ஜோடியை வேணால் எடுத்துக்கலாங்க. இது ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த செவலை கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல செவலையில் தலையீத்து கிடாரி நல்லா விரும்பி வாங்குறவங்களுக்கு செவலை மாடில் சூப்பரான மாடுங்க. 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு ஒரு மீடியமான மாடாக இருந்தாலும் மாட்டில் நல்ல குணத்தில் தங்கமான மாடுங்க. அந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல உடம்பு நைஸுங்க. நல்ல கறவையில் நோட்டமான மாடுங்க. காம்பு பாருங்கள், ரப்பர் நெஞ்சு நீளங்க. ஒரு 3 ஈத்து 4 ஈத்து கறந்த மாடாட்டா காம்பு நல்ல நீள நீள காம்புங்க. 4 பல்லுக்கு தலைச்சங்கன்னுங்க. மடி லூஸ் பாருங்கள், ஈத்து மாடாட்டம் எந்த அளவுக்கு இருக்குதுங்க. தலைச்சனுக்கு இதுவும் 12 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லைங்க. ரெண்டுமே ஜோடியாக 25லேருந்து 26 லிட்டருக்கு ஈஸியாக கறக்குங்க. ரெண்டு மாடு சேர்த்திங்க. இதுவும் டெலிவரிக்கு இன்னொரு 10 நாள் டைமுங்க. நல்ல மடி, நல்லா இலக்கமான கிடாரிங்க. நல்லா கறவையில் நோட்டமான கிடாரிங்க. எந்த ஏரியாவுக்கு செட் ஆகுங்க. சுழி சுத்தத்தில் தெளிவாக இருக்குதுங்க. சுழி பற்றி பயப்பட தேவையில்லைங்க. உடம்பு கூச்சம் மடி கூச்சம் எதுவுமே இல்லைங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. உடம்புல எப்படி எங்கே கை தொட்டு நீங்கினாலும் மாடு அப்படியே அச்சசராக நிற்குங்க. தெளிவான மாடு, தலைச்சனுக்கு நல்ல குணமான மாடை வாங்கி ஒரு 5-6 இது தெளிவாக வச்சு கறக்கணும். நல்லா செவலையில் விரும்பி வாங்குறவங்களுக்கு சூப்பரான கிடாரிங்க. எல்லாமே தெளிவாக இருக்குது. எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. டெலிவரி 10 நாள் டைமுங்க. இன்னும் 4-5 நாளில் ஃபுல்லாக மடி இறங்கிடு. ஒரு 10 நாளில் கன்று போட்டுக்குங்க. இதுவும் தலைச்சனுக்கு ஒரு 12லேருந்து 13 லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குது. உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடுகளை தேர்வு பண்ணி எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.